எங்க அந்த அஞ்செழுத்து பைய உண்மையை உளறிடுவானோன்னு பயந்தேன். நல்ல வேளை அவங்க அதை முடிஞ்சது. கில்லாடியா நீ. ஓமாவன் அவனை அடிச்சு போட்டு வரத்துக்குள்ள நீ கோடவுனுக்கு போய் அஞ்சலத்தை தீர்த்து கட்டிட்டு இங்க வந்து ஒண்ணும் தெரியாத மாதிரி உக்காந்துக்கிட்டு ஓமாவன் உன்னை கூப்பிடும் போது என்னடா மவனே என்ன ஆச்சுன்னு அப்புறம் அடியா கேக்குறியா? எப்படி அஞ்சலத்தை கொண்டா உனக்கு சண்டை தெரியும்.
டேய், நானு குடோனுக்கு போய் அவனை கொன்னுட்டு
நீ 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 கோடவுன் கோடவுன் போய் நான் கொண்டு கொண்டு பே
என் மக ராமு வர்றதுக்குள்ள நான் இங்க வந்து உக்காந்துட்டாங்கிறேன்.
இங்க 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 ஆ ஆ ஆ ஆ
ஏண்டா ஒரே நிமிஷத்துல இவ்வளவு செய்யறதுக்கு நான் என்ன மந்திரவாதியா?
ஆ இரு ஒரு ரவுண்ட் அடிச்சுக்கிறேன்.
அட போடா அறிவு கட்டவன் முண்டம் முண்டம். ஏண்டா கொலைய நீ பண்ணிட்டு பழி என் மேல போடுறிய?
ஐயோ, இந்த கொலைக்கும் எனக்கும் எந்தவித சம்பந்தமும் கிடையாது.
அப்ப எதுக்குடா குடோன்ல என்னப்பா தலையாட்டின?
நீ எதுக்கு தலையாட்டியும் அதுக்கு தான் ஆரம்பத்திலேயே நான் சந்தேகப்பட்ட மாதிரி அந்த சந்திராதான் இந்த கொலையும் பண்ணிருப்பா.
ஐயோ, ஆரம்பிச்சிட்டியா ஆவி பிராணத்தை?
நம்ம ரெண்டு பேரும் உயிர் ஊசலாடுதே. இப்ப அது நான் சொல்றத நம்பியா? அத்தான் சந்திரா உடம்புல இருக்கிற லட்சுமியுடைய ஆவிதான் இந்த ரெண்டு கொலையும் பண்ணிருக்கணும். ஏன் சொல்றேன்னு கேளு. கேளியா?
ஏ
லட்சுமியுடைய சாவுக்கு நம்ம 4 பேர் தான் காரணம். அதுல ஏற்கனவே 2 பேர் போயாச்சு. மீதி இருக்கிறது நீயும் நானும். <laughs> அடுத்தது யாரு தெரியலையே.
இதே மாதிரி பேசிக்கிட்டு இருந்த நானே உன்னை அடிச்சு கொன்னுடுவேன்.
எடியா கைய எடியா கெட்ட வார்த்தையில திட்டிட போறேன். சந்திரா ஏன் அந்த நேரத்துல அங்க வரணும்? ஸ்டோர் ரூம்ல நெல்ல கொட்டிட்டு யாரோ ஒளிஞ்சிருக்காங்கன்னு நம்மளை ஏன் திசை திருப்பணும்? ஆக
ஐயோ, ஏன்டா என்ன ராத்திரியானா இப்படி குழப்புற? நீ போடா, காலையில பேசிக்கலாம்.
<laughs> காலையில இருக்குமோ இல்லையோ ராசா.
நைனா போப்பா, வாரத்துக்கு ஒரு கொலை தான் நடக்குது, தைரியமா போ.
செய்தித்தாள் மாதிரி ஆயிடுச்சே நம்ம நிலைமை. வார மலர் மாதிரி வாரத்துக்கு ஒரு கொலையா? <laughs> வருஷ பிரகாரம் அடுத்தது நீதான், அடுத்த பண்ணையார் நான் தான். எங்க அக்காவை கேட்டதா சொல்லு. இந்தா கடைசியா குடி. என்ன நம்ம வயிறு காலையிலே கடமுடான்னு பண்ணுதே, என்ன குடிச்சாலும் செரிக்குமே. ஏம்மா கொஞ்சம் காபி குடுமா.
என்னங்க?
என்னங்க என்னங்க
கணக்கு கிட்ட காப்பி அவ என்ன வேணும்னு கேக்குறாய்யா?
என்ன வேணும்னு கேட்டா காப்பி வேணும்னு சொல்ல வேண்டியது.
இப்படி கேட்கலையா, அவ நின்ன இடத்துல தலை மட்டும் திரும்பி கேக்குதியா.
என்னங்க அது, எப்படி தலைமுறை திரும்பும்? நீங்க சொல்றது பெரிய ஆச்சரியமா இருக்கு.
போவாதையா போவாத,
ஏன் போனா என்ன?
உண்மையே சொல்றியா, தலை திரும்பிச்சு.
ஆமா, காப்பாத்துங்க காப்பாத்துங்க. பேய் பேய், ஐயோ அதான் அதான்.
ஏண்டா?
அதான் திரும்பாத.
திரும்பல.
அப்படியே இரு. இந்த வீட்டுல ஒருத்தர் உடம்புல தான் ஆவி இருக்குன்னு நினைச்சேன், ஆனா இப்ப இன்னொருத்தர் உடம்புலயே ஆவி இருக்கு. நான் இனிமேல் இங்க இருக்கட்டேன், நான் புறப்படுறேன்.
அட ஏண்டா காலங்காத்தால கடவு கணட்டு என் கழுத்து பிடிச்சி இப்படி அமுக்குற?
ஐயோ, நீ என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன். நான் ஃபேக்டரியில போய் தங்கிக்கிறேன். தகவல் இருந்தா சொல்லி அனுப்பு. திரும்பாத.
டேய், திரும்பலடா.
திரும்பாத. நான் உயிரோட இருக்கணும்னா நீ திரும்பாத. அப்படியே இரு.
டேய் நில்றா, நான் சொல்றத கேளுடா. இவன் ஒரு பைத்தியம்.
சித்தி.
கண்ணா பாக்கா, வாங்கக்கா. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா, நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்.
வாங்க வாங்கம்மா.
வணக்கங்க.
வணக்கம்.
தப்பா நினைச்சுக்காதீங்க மாமா, இவரோட டிரான்ஸ்பர் விஷயமா கல்கட்டா போயிருந்தோம், அதான் வர முடியல. வந்த உடனே பக்கத்து வீட்டுல சொன்னாங்க. மாமா, அத்தைக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்க வேண்டாம்.
என்னம்மா பண்றது, அவ விதி முடிஞ்சு போச்சு. எங்களையெல்லாம் தவிக்க விட்டுட்டு போயிட்டா. அதை விடுமா, அதெல்லாம் எதுக்கு இப்போ? பிரயாண கலப்பா இருப்பீங்க, குளிச்சுட்டு டிஃபன் சாப்பிடுங்க போங்க. சந்திரா, இவங்களை கூட்டிட்டு போமா.
வாங்கக்கா.
ரெடியா?
ஆ ரெடி. ஆ கொஞ்சம் இருங்க, வேட்டியை கட்டிக்கிறேன். ஆ ஆ ரெடி. இதுதான் கபில் தேவ் அடி, சிக்ஸர்.
என்ன கணக்கு பிள்ளை, பால ஸ்டோர் ரூம்குள்ள அழைச்சிட்டீங்க.
இப்ப என்ன பண்றது? ஆ ஒண்ணு செய்வோமா? ஐயய்ய, பேட்டு வேற உடஞ்சிச்சு.
ஐயே, என் பேட் உடைஞ்சு போச்சு.
கவலைப்படாதீங்க, நான் பேட்டை ரிப்பேர் பண்ணி வைக்கிறேன். நீங்க போய் பால் எடுத்துட்டு வாங்க.
சித்தி சித்தி, பால் ஸ்டோர் ரூம்ல விழுந்துருச்சு. கதவு பூட்டி கிடக்குது. எழுந்திருச்சு வந்து எடுத்து கொடுங்க.
சித்தி வேலையா இருக்கேன்ல. இந்தா இந்த சாவி, நீயே திறந்து எடுத்துக்க.
ஐ பொம்மை. சித்தி, இந்தாங்க சித்தி சாவி. சித்தி சித்தி, இந்த பொம்மையை நானே எடுத்துக்கிறேன் சித்தி. அழகா இருக்கு சித்தி.
கண்ணா, என்ன இது கெட்ட பழம் வந்த இதெல்லாம் தப்புமா, கொண்டு போய் வச்சுடு.
சும்மா இருக்கா, சின்ன குழந்தை ஆசைப்பட்டு கேக்குறான், நீ வச்சுக்கப்பா.
Thank you சித்தி.
இந்த வீட்டுல கணக்கு போல வேலையிலிருந்து எல்லாமே நான் தான். நல்ல வேலை கிரிக்கெட் விளையாண்டதுனால மட்டை போச்சு. ஃபுட்பால் விளையாண்டுருந்தோம் காலே போயிருக்கும்.
நீ இங்கே இரு, நான் விளையாண்டு வரேன். என்ன கணக்கு பிள்ளை, பேட் ரெடியா?
ரிப்பேர் பார்த்துக்கிட்டு இருக்கேன்ல. அவசரப்பட்டீங்க, கையே போச்சு. பேட் ரெடி ஆயிருச்சு, விளையாடுவோமா?
ரெடி, விளையா.
நமக்கு எந்த விதமான ஆபத்தும் இல்லை, இனிமே ஜாலியா விளையாடலாம் வாங்க.
என்ன தம்பி, எப்ப வந்தாலும் போறோம் போறாங்கிறீங்க. வந்தம்மா ஒரு 4-5 நாள் தங்கணுமாங்கிறத விட்டுட்டு உடனே புறப்படுறாங்கிறீங்க.
ஆபீஸ்ல முக்கியமான வேலை இருக்கு, போகணும். சாவகாசமா இன்னொரு நாள் வரோம்.
ஆமா, எப்ப பார்த்தாலும் ஆபீஸ் ஆபீஸ்னு சாக்கு சொல்றீங்க. அடுத்து வரும்போது 10 நாள் தங்குற மாதிரி லீவ் போட்டு வாங்க.
சரிங்க.
அப்ப நாங்க புறப்படுறோம்மா.
ம், சரிக்கா.
உடம்ப ஜாக்கிரதையா பாத்துங்க. நாங்க போயிட்டு வரோம் மாமா.
போயிட்டு வாமா.
கண்ணன் எங்க காணோம்? கண்ணா, கண்ணா,
இதோ வரேம்மா.
அப்ப நாங்க வரோங்க.
நல்லா படிக்கணும் என்ன?
போயிட்டு வரேன் சித்தி.
சரி கண்ணா, டாடா டாடா.
டாடா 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 டாடா.
எங்க என்னாச்சு?
என்னன்னு தெரியல, கொஞ்சம் இரு பாப்போம். டயர் பஞ்சர் ஆயிடுச்சு.
அம்மா, என்னம்மா ஆச்சு?
கார் டயர் பஞ்சர் ஆயிடுச்சு கண்ணா.
அம்மா, ஒண்ணுக்கு வருது.
அப்படி பக்கத்துல போயிட்டு வா போ.
நீ இங்கே இரு, என்ன பார்க்க கூடாது என்ன?
பொம்மை பொம்மை எங்க போச்சு? என் பொம்மை, என் பொம்மை காணோம். என் பொம்மை எங்க போச்சு? என் பொம்மை காணோம். என் பொம்மை காணோம்.
கண்ணா, கண்ணா,
என் பொம்மை, பொம்மை எங்க போச்சு? பொம்மை,
என்னப்பா பண்ணிட்டு இருக்கிற? இங்க என்னத்த தேடிட்டு இருக்கிற?
பொம்மை காணா போச்சு.
எங்கடா வச்ச?
இங்கதான் வச்சேன்.
காணும்டா. சரி வா, நான் வேற பொம்மை வாங்கி தரேன்.
எனக்கு அந்த பொம்மை தான் வேணும்.
காணும் இல்ல, சரி நான் வேற பொம்மை வாங்கி தரேன் வா.
எனக்கு அந்த பொம்மை தான் வேணும்.
வேற பொம்மை வாங்கி தரேன்னு சொல்றேன்ல, சொன்னதை கேளு வாடா.
பொம்மை.
சொன்னதை கேளு ராஜா, வா. நான் வேற பொம்மை வாங்கி தரேம்மா, வா. அழக்கூடாது வா. நான் வேற பொம்மை வாங்கி சொல்றேன்ல.